ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து காடை முட்டை வச்சு கிரேவி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம முட்டையை எல்லாத்தையும் சேர்த்துட்டு, நான் ஒரு பத்து பன்னெண்டு முட்டை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதில் வந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா உரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் உப்பு சேர்த்து வேக வைக்கிறேன். அது ஒரு சைடில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சோம்பு எடுத்துக்கலாம். சோம்பு போட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா இன்னும் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக சோம்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் ஒரு பாதி தக்காளி, ஒரு எப்படின்னா ஒரு குட்டி தக்காளியாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் காரத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டையை உரித்து இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சேர்த்து அந்த தண்ணிலாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சாலே போதும். கரெக்டாக அந்த சாறு ஃபுல்லாக அந்த முட்டையில் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து முட்டையில் வந்து உப்பு சேர்த்து வேக வச்சிங்கன்னா அந்த தோல்லாம் நல்லா பிரிஞ்சு வருன்றதுக்காக தான் நான் வந்து முட்டையில் உப்பு சேர்த்து வேக வச்சேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நல்லா அந்த தண்ணிலாம் கொஞ்சம் ட்ரையாக அந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது கடைசியாக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து தூவிடலாம். மிளகுத்தூள் தூவும்போது அந்த ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் மிளகுத்தூள் தூவுறேன். கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் நம்ம வந்து இது கூடவே சே சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக ஈஸியாக வந்து காடை முட்டை வந்து கிரேவி வந்து செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.